நான் வந்து ஒரு மூணு பீட்ரூட் எடுத்திருக்கேன். அந்த மீட் பீட்ரூட்டோட மேல் பாகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மேல் கொண்டை அப்படி சொல்லுவோம். அந்த சைடு மட்டும் கொஞ்சோண்டு கட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு அளவுக்கு விட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம தொட்டியில் வைக்கலாம் அப்படின்றத நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். சரி ட்ரையல் பண்ணலாம் அப்படின்றதுனால நான் இதை கட் பண்ணி நான் ட்ரையல் பண்ணுறேன். நான் ஒரு மூணு பீட்ரூட்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம அதை பிச்சு போட்டுட்டு நம்ம கட் பண்ணிட்டு தான் நம்ம தோல் சீவுவோம். சரி கட் பண்ணி போடுறத ஒரு வாட்டி ட்ரையல் பண்ணி பார்ப்போமே அப்படின்றதுனால அந்த முயற்சி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்றதுனால தான் நான் இதை உங்கள் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். நீங்களும் இந்த மாதிரி கிடச்சிது, இந்த மாதிரி உங்கள் நீங்கள் பீட்ரூட்டி வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு வாட்டி ட்ரையல் பாருங்கள். வருமா வராதான்றது எனக்கு தெரியலை, ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் மேலே இருக்கிற அந்த இலைகளோட காம்பெல்லாம் நான் கிள்ளி எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் தனியாக. சரி அப்புறம் ஒரு யோசனை வந்தது, சரி அந்த காம்போடையே நம்ம வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் ஒன்று மட்டுக்கும் அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டேன். மேலே இருக்கிற காம்பெல்லாம் கிழங்க மட்டும் நான் நட்டு வைக்கிறேன். இன்னும் ரெண்டு பீஸ் வந்து அந்த காம்போடையே நான் வைக்கிறேன், மேலே இருக்கிற காம்போடையே. இது கிழங்கு நமக்கு வந்தாலும் வரலன்னாலும் நமக்கு துளிர் விட்டுடுச்சு அப்படின்னா வரும். ஆனால் கிழங்கு வருமான்றது எனக்கு டவுட்டு தான். நமக்கு மேலே வந்து அந்த இலைகள் எல்லாம் கிடைக்கும், அந்த இலையை கூட நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கீரைங்க பீட்ரூட்டு கீரை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு முள்ளங்கி எல்லாம் முள்ளங்கி கீரை யூஸ் பண்ணுற மாதிரி இந்த கீரையும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் நான் வச்சுருக்கேன். கிழங்கு வந்தால் ரொம்ப சந்தோஷம், வரலன்னாலும் நமக்கு இலைகள் கிடைச்சா கூட இன்னும் நல்லது தான். நீங்கள் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வருமா வராதான்றது எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. நான் மூணு பீஸுமே நான் தோட்டத்தில் வந்து நட்டு வச்சுருக்கேன். நமக்கு மேலே தெரிகிற மாதிரி தான் நட்டு வைக்கணும். Thank you.